மணவாளக்குறிச்சி அருகே வீடு புகுந்து இரவில் தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியிடம் சில்மிஷம் செய்த போதை ஆசாமி. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் கோவில் திருவிழா நடந்து வருகிறது. இந்த திருவிழாவிற்கு நேற்று முன்தினம் இரவு அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு தாயும் அவருடைய பதிமூன்று வயது மகளும் சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் திருவிழாவை கண்டு களித்துக் கொண்டு இருந்தபோது சிறுமிக்கு தூக்கம் வந்துள்ளது. எனவே தாயார் சிறுமியை வீட்டுக்கு அழைத்து சென்று தூங்க வைத்துள்ளார். பின்னர் வீட்டின் கதவை மூடிக்கொண்டு தாயார் மட்டும் மீண்டும் கோவில் திருவிழாவிற்கு சென்றார். இதனை அதே பகுதியைச் சேர்ந்த போதை ஆசாமி ஒருவர் வழியில் நின்று கவனித்துக் கொண்டிருந்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் தாயார் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. மேலும் வீட்டின் உள்ளிருந்து சிறுமி அலறும் சத்தமும் கேட்டது. இதனால் பதறிப்போன தாயார் கதவை திறக்கப் போராடினார். ஆனால் அவரால் முடியவில்லை. இதையடுத்து தாயார் அவசர உதவி எண்ணூறுக்கு போன் செய்தார். உடனே இரவு நேர ரோந்து பணியில் இருந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அப்போது வீட்டில் இருந்து போதை ஆசாமி கதவை திறந்து வெளியே வந்துள்ளார். அவரை போலீசார் கையும் களவுமாக மடக்கி பிடித்தனர். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் தாயார் வீட்டில் இல்லாததை அறிந்த போதை ஆசாமி வீட்டுக்குள் புகுந்து சிறுமியிடம் சில்மிஷம் செய்தது தெரியவந்தது. இதையடுத்து அந்த போதை ஆசாமியை குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அவரிடம் மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.